வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். நடத்துனர்கள் பேருந்தில் பயணம் செய்யும் குழந்தைகளின் வயது குறித்து சந்தேகம் எழும் பட்சத்தில் பிறந்த நாள் சான்று அல்லது ஆதார் அடையாள அட்டை மூலியமாக உறுதி செய்து கொள்ள வேண்டும் என போக்குவரத்து துறைக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இனிமேல் பேருந்துகளில் குழந்தைகளை கூட்டி செல்லும் பொழுது உஷாராக இருக்க வேண்டும் பொதுமக்களே. ஏமாற்றி கூட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு பேருந்துகளிலும் ஐந்து வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச பயணம் திட்டம் உள்ளது மக்களே. இதுவரை மூன்று வயது வரையிலான குழந்தைகளுக்கு மட்டுமே இது அனுமதிக்கப்பட்ட நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் ஐந்து வயதாக உயர்த்தப்பட்டது. அதே போல எஸ்இடிசி சென்னை மாநகர பேருந்து மற்றும் டிஎன்எஸ்டிசியின் ஆறு மாநகராட்சிக்கு பொருந்தும் எட்டு போக்குவரத்து கழகங்கள் மூலியமாக இயக்கப்படும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு பேருந்துகளிலும் இது பொருந்தும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. ஐந்து வயது வரையிலான குழந்தைகள் இலவசமாக பயணம் செய்ய ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் அவர்களுக்கு மட்டுமே அனுமதிக்க வேண்டும். ஐந்து முதல் பனிரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளிடமிருந்து ஐம்பது சதவீதம் டிக்கெட் கட்டணமாக வசூலிக்க வேண்டும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. பதிமூணு வயது மேற்பட்ட குழந்தைகளுக்கு முழு கட்டணமாக செலுத்தி பயணம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. பல இடங்களில் நடத்துனர்களுக்கு குழந்தைகளின் வயது குறித்து சந்தேகம் எழுந்து வந்திருக்கிறது. இந்த ஒரு நிலையில் நடத்துனர்கள் சந்தேகம் எழும் பட்சத்தில் பிறந்த நாள் சான்று அல்லது ஆதார் அடையாள அட்டை மூலியமாக உறுதி செய்து கொள்ள வேண்டும் என போக்குவரத்து துறை உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதனால் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளின் ஆதார் அட்டையை பேருந்தில் பயணம் செய்யும் பொழுது எடுத்து செல்ல வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது மக்களே. இனிமேல் குழந்தைங்க கிட்ட உன் வயசு என்னன்னு கேட்டாங்கன்னா என்னுடைய வயசு மூணு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா அபராதம் போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது மக்களே. அதனால் ஆதார் அட்டையை ஒரு சேஃப்டிக்காக வச்சுக்கோங்க. நன்றி.